எல்லாம் காத்து எல்ல அலாவின் நல்ல அல்லாஹு ரபுல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அது மட்டும் பெருசல்லாகவே வாழ்ந்து நாம் மரணிக்க வேண்டும் அதையும் நாம் அல்லஹத்தில் தினம் தினம் கேட்கக்கூடியவங்களாக இருக்க வேண்டும் இன்னும் நபி அல்லாஹ் அலிவஸ்லாம் அவர்கள் இந்த மூமினை பற்றி ஒரு முஸ்லிமை பற்றி சொல்லும் பொழுது ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லிமிற்கு சகோதரன் என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள் அதே போல ஒரு சகோதரனாக இருக்கின்றனாம் ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லீமிற்கு அண்ணன் தம்பியாக சகோதரனாக இருக்கின்றனாம் நம்மையும் அறியாமல் அவனுக்கு நாம் அநியாயம் செய்து விடுகிறோம் அவனுக்கு தீங்குழைத்து விடுகிறோம் ஏதோ ஒரு வகையில் குடுக்கல் வாங்கலில் அல்லது வியாபாரத்தில் அல்லது அண்டை வீட்டாரின் மூலமாக இன்னும் சொத்தின் மூலமாக இன்னும் வியாபாரத்தின் மூலமாக இப்படி ஏதோ ஒரு வகையில் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு அநியாயம் செய்து விட்டார் அநீதி இழைத்து விட்டால் அந்த பாதிக்கப்பட்டவனுடைய துவா அல்லாஹிடத்தில் அவன் கேட்டால் அந்த பாதிக்கப்பட்டவனும் அவனுக்கும் அல்லாஹிற்கும் இடையே அந்த துவாவிற்கும் இடையே எந்த இல்லை என்று நபிகளார் நாயர் அலாஹ் அலுவஸ்லமும் சொல்கிறான் இந்த ஹதீஸ் அதாவது யமன் நாட்டிற்கு மூவால் லலில்லாஹனுஹா அவங்க போகும் பொழுது இந்த ஒரு ஹதீஸை சொல்லி அனுப்புறாங்க அதாவது பாதிக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கு நீ அஞ்சுக்கோள் நீ ஒரு மனிதனுக்கு அநீதி இழைத்து விட்டால் அந்த அநியாயத்தை குறித்து அந்த அந்த மனிதன் பாதிக்கப்பட்டவன் அல்லாஹவிடத்திலே கரம் ஏந்து விட்டால் அந் அந்த துவாவிற்கும் அவனிற்கும் அல்லாஹிற்கும் இடையே எந்த ஒரு திரையுமே இல்லை அந்த தூவா அப்படியே அங்கீகரிக்கப்படும் அவன் என்ன உங்களுக்கு எதிராக துவா செய்தானோ என்ன சொல்லி உங்களுக்கு எதிராக அவன் பிரார்த்தனை செய்தானோ அது அப்படியே கபூலாக்கப்படும் ஏன் என்று சொன்னால் அந்த பாதிக்கப்பட்ட உன்ன துவாவிற்கும் அல்லாஹிற்கும் இடையே எந்த திரையும் இல்லை அந்த தூவாவிற்கு நீங்கள் அஞ்சு கொள்ளுங்கள் என்று நபிகளை அரசு சலாஹமும் சொல்றாங்க இது சாதாரண விஷயமா நாம் சாதாரணமாக நினைக்கலாம் ஒருவரிடம் இருபது ரூபாய் வாங்கியிருக்கலாம் நாம் திரும்பி கொடுக்கும் பொழுது அதிலே குறைவில்லாமல் நாம் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அதிலே ஒரு ரூபாய் குறைத்து விட்டாலும் கூட அதிலே நாம் அவனுக்கு செய்யக்கூடிய ஒரு அநியாயமாக இருக்கு அவன் பாதிக்கப்படுகிறான் அவனுடைய உள்ளம் வலிக்கும் அவன் கஷ்டப்படுவான் அதே போல ஒருவரிடம் நாம் வாக்கு கொடுக்கிறோம் நான் உனக்கு இருபது ரூபாய் கொடுக்கிறேன் உனக்கு நான் ஒரு லட்சம் கொடுக்கிறேன் உனக்கு நான் இரண்டு லட்சம் கொடுக்கிறேன் என்று வாக்கு கொடுப்போம் அவன் அதை நம்பி இருப்பான் ஆனால் அந்த வாக்கை நாம் மீறும் பொழுதும் அல்லது சொன்னதை விட நாம் குறைத்து கொடுக்கும் பொழுதும் அவன் அந்த மனிதன் அந்த சகோதரன் அங்கே பாதிக்கப்படுகிறான் அந்த பாதிக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனை அல்லாஹ்லே அல்லாஹ் அப்படியே எந்த ஒரு தடையுமே இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது அந்த பாதிக்கப்பட்டவனுக்கு உடைய துவாவிற்கு நாம் அஞ்சு கொள்ள வேண்டும் இப்படித்தான் ஒரு வியாபாரமாக இருந்தாலும் சரி அல்லது குடுக்கல் வாங்கலாக இருந்தாலும் சரி அல்லது ஒரு வாக்குறுதியை நாம் கொடுப்பதாக இருந்தாலும் சரி அல்லது நாம் அண்டை வீட்டாரிடம் ஏதாவது ஒரு செயல் சொல்லிலோ செயலிலோ நாம் செய்வதாக இருந்தாலும் சரி நாம் யாருக்கும் எந்த விதத்திலும் நாம் அநியாயம் செய்து இன்னும் சொல்றாங்க ரசுல்லா அப்படி நீங்கள் யாருக்காவது அநியாயம் செஞ்சிட்டீங்கன்னு சொன்னா உங்களுடைய உள்ளம் அது சொல்லும் உங்களுடைய உள்ளம் ஆள் மன ஆள் மனதில் எது ஒன்று தோணுகிறதோ அதை செய்யவே செய்யாதீங்க அதுதான் தவறானது உங்களுடைய ஆள் மனதில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் சரின்னு சொன்னா அது சரியாக இருக்கும் தவறு என்று சொன்னால் அது தவறாக இருக்கும் அதை செய்யாதீர்கள் அதற்கான நஷ்ட ஈட்டை இந்த உலகத்திலேயே அவர்களிடம் கொடுத்து விடுங்கள் அந்த பாதிக்கப்பட்டவனுடைய அந்த பாதிக்கப்பட்டாலேயா அவனுக்கான நஷ்ட ஈட்டை கொடுத்து விடுங்கள் அவனிடம் அந்த மன்னிப்பை நீங்கள் பெற்று கொள்ளுங்கள் அந்த மன்னிப்பை நீங்கள் பெறவில்லைன்னு சொன்னான் அவன் உங்களை மன்னிச்சுட்டா சரி அல்லாஹ் உங்களை மன்னித்து விடுவான் அந்த பாதிக்கப்பட்டவன் உங்களை மன்னிக்கவில்லை என்று சொன்னால் அந்த மன்னிப்பை பெறாமலேயே நாம் மரணித்து விட்டோம் என்று சொன்னால் நாளை மறுமையிலே அதற்கான நஷ்ட ஈட்டை யாராலும் கொடுக்க முடியாது ரசா சொல்றாங்க அந்த பாதிக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனை அஞ்சு கொள்ளுங்கள் இன்னும் நீங்கள் இந்த உலகத்திலேயே அதற்கான நஷ்ட ஈட்டை ஏதாவது கொடுத்து அவனுடைய மன்னிப்பை நீங்கள் பெற்று கொள்ளுங்கள் இல்லை என்றால் நாளை மறுமையிலே உங்களின் நர் செயல்கள் அவர்களுக்கு போய்விடும் அந்த விஷயத்தை நீங்கள் அஞ்சு கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள் ஆனால் இன்றைக்கு பார்க்கலாம் அண்ணன் தம்பியுடைய அண்ணன் தம்பி இன்னும் இந்த சொத்து பிரிக்கிறது இன்னும் மற்றமற்ற வியாபார விஷயங்கள் இன்னும் கொடுக்கல் வாங்கல் இதிலே நாம் பார்க்கலாம் ஒருவர் கஷ்டப்பட்டு போவார் அதாவது நான் தன்னை ஏமாத்திட்டாங்களே என்று கஷ்டப்பட்டு அந்த பொருளை வாங்கிட்டு போவார் இன்னும் இது ஈரத்தை கலந்து கொடுத்துட்டாங்களே என்று கஷ்டப்பட்டு பாதிக்கப்பட்டு அந்த வியாபாரத்தை வாங்கி கொண்டு போவார் இப்படியாக பல வகையில் எந்த வகையில் நாம் ஏமாற்றினாலும் சரி நாம் எந்த வகையில் நாம் அவருக்கு அநியாயம் செய்தாலும் சரி அது அநியாயம்தான் அது பாவம் பாவம்தான் நபிகளார் அரசும் சொல்றாங்க ஒருவர் தன் சகோதரனுக்கு செய்ய வேண்டிய அந்த உபகரணத்தை அந்த நீதியை சரியாக செலுத்தி விடுங்கள் இன்னும் சொல்றாங்க அதாவது பணமோ சொத்தோ தீனாரோ திரகமோ இன்னும் பொற்காசுகளோ இன்னும் காசுகளோ எதுவுமே பயனளிக்காத நாள் இருக்கு அந்த மறுமை நாள் அந்த மறுமை நாள் ஏற்படுவதற்கு முன்பாக அந்த பாதிக்கப்பட்டவனுடைய மன்னிப்பை நீங்கள் விடுங்கள். அந்த பொருட்காசுகளை கொடுத்து அந்த மன்னிப்பை பெற்று விடுங்கள் என்று சொன்னால்